Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல நம்ம பரம, இளமதி, பிரியா இவங்க ரெண்டு பேரையும் ஆட்டோவில் அழைச்சிக்கிட்டு போகும்பொழுது இந்த ரிஷி வேணுமுனே முன்னாடி பைக்கை நிப்பாட்டி பரமங்கிட்ட வம்பிழுக்கிறாப்புல. என்ன ரெண்டு பொண்ணை வச்சு தள்ளிக்கிட்டு போறியா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தப்பு தப்பா பேச பரமனுக்கு கோபம் வந்திருக்கு. அன்னைக்கே உன்னைய வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்திருக்கணும், நீ எப்போ கம்பில் பிளேடை வச்சு சுத்துனியோ அப்போவே ரெண்டு சாத்து சாத்தியிருந்தா நீ இப்படிலாம் பேச மாட்ட அப்படின்னு பயங்கரமாக திட்டினதுக்கப்புறம் பரமே அங்கே வேற இருந்து அங்கேருந்து வேற வழியே இல்லாமல் கிளம்பி போயிடுறாப்புல. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலா என்ன திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு, பிரியாவுக்கும் நம்ம பரமனுக்கும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு பிளானை போட்டுருச்சு இல்லையா? அதுக்காக ஜோசியரெல்லாம் வர வச்சு நாளெல்லாம் பார்க்குது. ரெண்டு பேரும் ஜாதகத்தையும் வச்சு இளமதியையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலா கூப்பிட்டு விட்டுருக்கு. அந்த ஜோசியக்காரரும் பார்த்துட்டு ரெண்டு பேர்த்தோட ஜாதகமும் சூப்பராக இருக்குது, நீங்கள் அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல. இப்போ கலா எதுக்காக இளமதியை கூப்பிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கல்யாணம் ஆக போகுது பரமனுக்கு, இன்னும் நீ பரமனோட சுற்றிக்கிட்டு இருந்தா என்ன சொல்லுவாங்க, தப்பு தப்பாக பேச மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இளமதியை பரமங்கிட்ட இருந்து கட் பண்ணுறதுக்காக இப்படி ஒரு வார்த்தையை பிட்ட போட்டு விட்டுருச்சு. இதுக்கப்புறம் என்ன நம்ம இளமதி செய்வாங்க, பரமனை அவாய்ட் பண்ணுவாங்க. அதுதாங்க அடுத்ததாக நடக்குது. நம்ம பரமன் வழக்கம் போல் இளமதிக்கு ஃபோன் பண்ணால் இளமதி ஃபோனையே எடுக்க மாட்டேங்கிறாங்க. காந்திமதி கூட வந்து கேட்டு பார்க்குறாங்க, ஆனால் இந்த இளமதி எதுவுமே சொல்ல மாட்டேங்குது. கடைசியாக நம்ம பரம இளமதியோட வீட்டுக்கே வந்துடுறாப்புல. ஆனால் இளமதி ரூமுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டு நான் இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லுது. ஆனால் நம்ம காந்திமதியும் நர்மதாவும் சொல்லுவாங்களா அப்படி, வாயால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கை சாகையால் ரூமுக்குள்ளே தான் இருக்கிறா அப்படின்னு போட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பரம அப்படியே கண்டுபிடிக்காத மாதிரி கண்டுபிடிச்சிட்றாப்புல. அப்கமிங்கில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.